கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 103:7.
அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார்.
கர்த்தர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். இந்த வழிகளுக்கும் கிரியைகளுக்கும் என்ன வித்தியாசம்? கிரியை அப்படிங்கிறது அவருடைய செயல். இஸ்ரவேல் மக்கள் பெரிய பெரிய அற்புதங்களை என்ன செஞ்சாங்க? பார்த்தாங்க. கடல் பிரிஞ்சுது, வானத்திலிருந்து தேவதூதர்களுடைய உணவு என்ன செஞ்சது? வந்தது. பகல்ல மேக ஸ்தம்பமாக தேவனே இருந்தாராம், இரவுல அக்னி ஸ்தம்பமாக அவர் அவங்களை என்ன செஞ்சாரா? வழி நடத்தினார். பெரிய பெரிய அற்புதங்கள். இந்த மகத்தான செயல்களை, இந்த அதிசயமான செயல்களை அவங்க கண்ணார என்ன செஞ்சாங்க? கண்டார்கள். இதுதான் கிரியை. வழிகள் அப்படிங்கிறது அதை எப்படி செய்ய போகிறாருங்கிறத யாருக்கு சொன்னாரா? மோசேக்கு. எவ்வளவு ஒரு அழகான ஒரு உறவு பாருங்களேன். அதை காட்டிலும் ஒரு சிறந்த உறவை நமக்கு கொடுத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனம் முதல்.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். மனுஷனில் உள்ள ஆவியே அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம்.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. இதோட முடிக்கக்கூடாது. இதுக்கு அடுத்து நமக்கு ஒரு சந்தோஷத்தை அவர் கொடுக்கிறார். அதாவது தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறது நம்மளுடைய கண்களால என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது, காதுகளால கேட்கவும் முடியாது, உணரக்கூடிய சூழ்நிலையிலையும் நாம இருக்க மாட்டோம்.
இதை புரிந்து கொள்ற இடத்துலையும் நம்ம என்ன செய்யல? இல்லை. ஆனா நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே என்ன செய்றாரா? வெளிப்படுத்துகிறார். அவர் எனக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் நம்மளை என்ன செய்யல? வைக்கல. அவருடைய ஆவியின் மூலமாக அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறத நமக்கு என்ன செய்றாரா? வெளிப்படுத்துகிறார். நமக்கு வரப்போகிறதை அவர் நமக்கு என்ன செய்கிறாரா? வெளிப்படுத்துகிறார். இது ஸ்பெஷல் அனாயிண்டிங், ரொம்ப விசேஷித்த அபிஷேகம் உள்ளவங்களுக்கு தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்படி இதுல என்ன செய்யப்படல? போடப்படல. ஒவ்வொரு விசுவாசிக்கும் இந்த அனுபவம் உண்டு அப்படின்னு சொல்லி இதுல என்ன செய்யப்பட்டிருக்கு? போடப்பட்டிருக்கு. எனக்காக ஜெபிச்சுக்கோங்க, எனக்காக இதை ஜெபித்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி யாரும் யார்கிட்டையும் என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம், கேட்க வேண்டாம். ஒவ்வொருவரும் இந்த உறவுக்குள் வர வேண்டும். ஒவ்வொருவரும் இந்த குரலை காது கொடுத்து கேட்க வேண்டும். இந்த வழி நடத்துதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். அவரது ஆவியின் மூலம் அவர் என்ன செய்கிறாரா? வெளிப்படுத்துகிறார். நீ வலப்புறமோ இடப்புறமோ சாயாத படிக்கு நீ போகும் பாதை இதுவே. ஆனா அந்த டெஸ்டினேஷன் நமக்கு இன்னும் தெரியாது. அதை நம்ம கண்ணால என்ன செய்ய மாட்டோம்? பார்க்க மாட்டோம். ஆனா அது என்ன டெஸ்டினேஷன், எப்படி நான் அதை பிடித்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் நமக்கு என்ன செய்றாரா? வெளிப்படுத்துகிறார். எவ்வளவு அன்பான தகப்பன் பாருங்களேன், ஒரு டார்ச் லைட் போல. அததான் தாவீது ராஜா சொல்றாரு, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் என்ன செய்யல? பயப்படல. உம்முடைய கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். தாவீது ராஜா மரண இருளின் பள்ளத்தாக்குல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? போய்கிட்டு இருக்கிறாரு. அதுல நான் கூடாரம் போட்டு தங்க போறேன்னு அவர் என்ன செய்யல? சொல்லல. ஜஸ்ட் நான் அதை என்ன செய்யறேன்? கடந்து போகிறேன். என்னுடைய இடம் இதுவல்ல. ஏன்னா அவருடைய கோலும் அவரது தடியும் அவரை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா? தேற்றிக்கிட்டு இருக்கு. நம்மை தேற்றுகிறது கோல் இல்லை, ஆவியானவர் என்ன செய்கிறார்? தேற்றுகிறார். அவருடைய வார்த்தை அந்த வெளிச்சத்தை நமக்கு என்ன செய்கிறது? கொடுக்கிறது. நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சம். கால்களுக்கு தீபம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? முழு வழியையும் அது என்ன செய்யாது? காட்டாது. அடுத்த அடி எடுத்து வைக்கிற வெளிச்சத்தை அது என்ன செய்யும்? காட்டும். ஏன் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஒரு ஜெபத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பார். அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். ஏன் வாழ்நாள் முழுவதுமான அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும் ஏன் அவர் சொல்லி கொடுக்கல? ஏன் ஒரு வருஷத்துக்கான அப்பத்தை எங்களுக்கு தாரும் ஏன் சொல்லி கொடுக்கல?
இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு அவரை நான் என்ன செய்யணும்? நம்பணும், சார்ந்திருக்கணும், அவரை டிபெண்ட் பண்ணி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. இதை தான் தேவன் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். ஏன்னா வாழ்நாள் முழுவதும் நமக்கு எல்லாமே கிடைச்சிட்டுன்னு சொன்னா நம்மளோட இயல்பு என்னன்னா தேவனை என்ன செஞ்சிருவோம்? மறந்துருவோம். நாம் மண் என்று அவர் என்ன செய்கிறார்? நினைவு கூறுகிறார். ஒரு தேவனா தான் அவரை நம்ம என்ன செய்வோம்? தேடுவோம். மனுஷனோட இயல்பு அதுதான். நம்ம சில மனிதர்களை சொல்லுவோம், ஒரு தேவனா வர்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ தேவன் நம்ம என்ன விதமாக பார்த்து கொண்டிருக்கிறார்? நாமளும் ஒரு தேவனா தான் அவர் என்ன செய்யறோம்? தேடுறோம். நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். அவருடைய வார்த்தை கால்களுக்கு தீபம். அப்படின்னா அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கான வெளிச்சம் மாத்திரம்தான் எனக்கு என்ன செய்யும்? தெரியும். அதுக்கு அடுத்த வெளிச்சத்துக்கு நான் அவரை என்ன செய்யணும்? சார்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா போய்கிட்டு இருக்கிற பாதை எப்படிப்பட்ட பாதை? மரண இருளின் பள்ளத்தாக்கு. ஆனாலும் நாம் பயப்பட தேவையில்லை. அவரது ஆவியின் மூலம் நமக்கு அதை என்ன செய்கிறாரா? வெளிப்படுத்துகிறார். இந்த வரப்போற காரியங்களை அறிவிக்கிற இடத்துக்கு ஒவ்வொரு விசுவாசியும் வரணுங்கிறது தான் அவருடைய சித்தம். அது ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா, சாத்தானுடைய தந்திரங்கள்ல ஒண்ணு என்ன அப்படின்னா, தேவனுடைய பாதுகாப்புல இருந்து அவருடைய வழிகள்ல இருந்து நம்மை பிரிக்கிறது தான் அவனுடைய தந்திரம். பழைய ஏற்பாடுல ஒரு சம்பவம் இருக்கும். எண்ணாகமத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிலேயாம் பாலாக் அப்படின்னு ஒரு சம்பவத்தை நீங்க வாசிச்சிருப்பீங்க. கழுதையின் மூலமாக ஒருத்தர் அவர் என்ன செய்வாரு? பேசுவார். அதுல என்ன சம்பவங்கிற கருத்தை நான் சொல்றேன். இந்த இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து கிளம்பி போகும்போது பெரிய அற்புதங்களோட போறாங்க. எதிர்படுகிற ஒவ்வொரு தேசங்களையும் போர்ல என்ன செய்யறாங்க? வெற்றி கொள்றாங்க. அதை பார்த்த பாலாக் அடுத்து அவரோட தேசத்துக்கு தான் இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்ய போறாங்க? கடந்து போக போறாங்க. நம்முடைய தேசத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளுவார்களோ என்ற பயம் அவருக்கு. தேவனை அறியாத ஒரு தீர்க்கதரிசி பிலேயாம் அவரை வரவழைச்சு இந்த இஸ்ரவேல் மக்களை அவரை சபிக்க சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுறார். நீர் ஆசிர்வதிக்கிறவர்கள் என்ன செய்வாங்க? ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. நீங்க சபிக்கிறவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? சபிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த ஜனங்களை நீர் சபியும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு? ஆட்களை அனுப்புறார். தேவன் அவர்கிட்ட பேசி, அந்த மக்கள் சபிக்கப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் ஆசிர்வதிக்க அழைக்கப்பட்டவர்கள். நீ என்ன செய்யக்கூடாது? பேசக்கூடாது.
2-3 தடவை சொல்றாரு, அவர் காது கொடுத்து என்ன செய்யல, கேட்கல. ஏன்னா அங்க பாலாக் ராஜா நிறைய வெகுமதிகளையும் பரிசுகளையும் அவர் என்ன செய்யறாரு, கொடுக்கிறார். கடைசியில தேவனுக்கு இவர் கண்டிப்பா போக தான் செய்வாரு என்ன செஞ்சிட்டு தெரிஞ்சிட்டு, நீ போ, ஆனா நான் சொன்ன வார்த்தையை தவிர வேற வார்த்தையை நீ என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அதுல அவர் என்ன தந்திரம் செய்வார் அப்படின்னா, அங்க போய் ஆசீர்வாதத்தை மாத்திரம்தான் சொல்வார். அந்த பாலாக் ராஜா ஒவ்வொரு பகுதியிலையா நின்று அவரை கொண்டு போய் சபிக்க கொண்டு போய் விடுவார். ஒவ்வொரு பகுதியிலையும் இஸ்ரவேல் மக்கள் அவர் என்ன செய்வாரு, ஆசீர்வதிப்பார். அதுக்கு மேல அவருக்கு கோபம் வந்துடும். நீர் ஆசீர்வதிச்சது போதும், நீர் ஆசீர்வதிக்கவும் வேண்டாம் சபிக்கவும் வேண்டாம்னு சொல்லி அவர் கூட்டிட்டு வந்துருவாருன்னு சொல்லி வேற வேற வழியில போனாங்கன்னு அந்த அதிகாரம் முடியும். ஆனா அதோடு அது முடிந்து போகவில்லை. பேதுருல வாசிச்சு பார்க்கலாம், வெளிப்படுத்துதல்ல நீங்க பார்க்கலாம். அவர் ஒரு வழியை பாலாக் ராஜாவுக்கு அவர் என்ன செஞ்சிருப்பாரு, கற்றுக் கொடுத்து விட்டு போயிருப்பார். என்ன கற்றுக் கொடுத்திருப்பார் அப்படின்னா, இந்த மக்களை நான் என்ன செய்ய முடியாது, சபிக்க முடியாது, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனா அந்த மக்களை அவங்களே சாபத்துக்கு உள்ளாக மாறும்படி நீ என்ன செய்ய முடியும், மாத்த முடியும். அந்த மக்களே அவர்களது ஆசீர்வாதங்களை தடுத்து கொள்ளும்படியான ஒரு வழியை அவர் கற்றுக் கொடுத்துருவார். என்ன கற்றுக் கொடுப்பார்? அவருடைய வழிகளை விட்டு பிரியும்படி, அந்நிய வழிபாடுகளுக்குள் செல்லும்படி. அந்த அந்நிய தேசத்து பெண்கள் அந்த ஆண்களை என்ன செஞ்சிருவாங்க, அவங்க வழிகளுக்குள் கொண்டு வருவாங்க. இந்த ஒரு திட்டத்தை அவர் அங்க என்ன செஞ்சிருவாரு, சொல்லி கொடுத்து விடுவார். அந்த வாதையில இறந்தவங்க அநேக ஜனங்கள். இதுதான் சாத்தானுடைய தந்திரம். அன்றைக்கு மாத்திரம் இல்லை, இன்றைக்கும் அவனுடைய தந்திரம் என்ன அப்படின்னா, நாம் ஆசிர்வதிக்க அழைக்கப்பட்டவர்கள், நாம சாபத்துல இருக்க அழைக்கப்பட்டவர்கள் இல்லை. நம்முடைய ஆசீர்வாதத்தை யார் நினைச்சாலும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. மனிதர்களாலும் தடுக்க முடியாது, சாத்தானாலும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. நாம தடுத்து கொண்டால்தான் உண்டு. அதனாலதான் நம்மை அவருடைய வழிகள்ல இருந்து அவை பிரிக்க செய்கிறது தான் அவருடைய தந்திரங்களில் ஒன்று. வேடனுடைய கண்ணிக்கு நம்முடைய கால்களை தப்புவிப்பதற்காக அவர் நமக்குள் என்ன செய்கிறார், இருக்கிறார். ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.